யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையைப் பிறப்பிடமாகவும் கனடா Mississauga வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த விஜயலட்சுமி பரமசிவம் அவர்கள் நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று கனடாவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற குருசாமி ஞானேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற சிதம்பர பிள்ளை அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், பரமசிவம் அவர்களின் அன்பு துணைவியும், ராகுலன், வானதி, பகீரதி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சிவானி, சிவகுமார், ரமணன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ராகுல், ரியா, சுருதி, சரண், ரிதன், விதுஷா ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்ற சண்முக வடிவு பஞ்சாட்சரம், நாவுக்கரசி பொன்னம்பலம், பரிமளா காந்தி பண்டிதவரதர், டாக்டர் இலங்கை நாராயணன், காஞ்சனமாலா புவனேந்திரன், தங்கலட்சுமி தர்மபாலசிங்கம், யோகாம்பிகை கஜேந்திரா, ஞானாம்பிகை சண்முகராஜா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற அன்னலட்சுமி ராசையா, நேசமலர் தம்பிமுத்து, ஞானமலர் சண்முகராஜா, சிவராசலிங்கம், பரமேஸ்வரி பேராயிரவர், சிவயோகராணி சிவஞானசேகரம், காலம் சென்ற சிவராஜா, இந்திராதேவி சிவராஜலிங்கம், பத்மினி இலங்கை நாராயணன் ஆகியோரது அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.